வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி வைக்கும் TVK தலைவர். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது பாஜகவின் பி டீம் தான் விஜய் ஆகும், திமுகவின் பி டீம் தான் விஜய். அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் சென்று விடுவாரா என்றெல்லாம் அரசியல் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறதாம். அந்த வகையில் தான் திமுகவின் ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களை வதந்திகளையும் பரப்பி வருகிறார். இதை அனைத்துமே வதந்திகளுக்கு இன்றைய தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் தான் விஜய் முற்றுப்புள்ளி ஒன்றை வைத்துள்ளார். அதாவது அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, திமுகவுடனும் கூட்டணி இல்லை, கொள்கை எதிரியான பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றும் அவர் உறுதியாக இறுதியாகவும் சொல்லிவிட்டாராம். மேலும் பாஜகவை பிளவுள்ளாத சக்தி என்று அவர் குறிப்பிட்டுள்ளாராம். அதாவது அதிமுக, திமுக, பாஜக ஆகிய கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணி இல்லை என்று விஜய் சொன்னதிலிருந்தே அவர் இன்னொரு முக்கிய கட்சியான காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி சேர போகிறார் என்பது ஒருவர் கூட கவனிக்கவில்லை என்பதுதான் அதிர்ஷ்டமாக இருக்கிறது. அதாவது விஜய் கட்சி ஆரம்பத்திலிருந்து முன்பே ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் சேர விஜய் விரும்பிய போதுதான் நீங்களே தனி கட்சி ஆரம்பியுங்கள், உங்களுக்கு நான் ஆதரவு தருகிறேன் என்று ராகுல் காந்தி சொன்னதாக அப்போது காங்கிரஸ் கட்சியிலிருந்த விஜயதாரணி ஒன்று பேட்டி ஒன்றில் கூறியிருந்தாராம். தற்போது அது உண்மையாக விடுமோ என்று மக்களும் அச்சத்தில் உள்ளனர். போலத்தான் ராகுல் காந்தி கொடுத்த தைரியத்தில் தான் அவர் அதிமுக, திமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி என்று சொல்லி இருக்கிறார் என்றும் கூறலாக ராகுல் காந்தியின் சந்திப்பு தான் என்று அரசியல் ஆய்வாளர்களும் கருத்துக்களை கூறி வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தின் கிட்டத்தட்ட 20 முதல் 25% வாக்குகள் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி இந்த கூட்டணியில் சேர்ந்தால் ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு கூட்டணி தகுதியாகிவிடும் என்ற நிலையில்தான் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதாம். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கூட்டணியில் விஜய் சேர்க்க மாட்டார் என்றும், ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடையும் வாய்ப்பிருப்பதால் வன்னியர்களின் வாக்குகள் பெரும்பாலும் விஜய்க்கு விழ வாய்ப்பிருப்பதாகவும், விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில் சேர்ந்தால் தன்னை வாக்குகளையும் தனக்கு கிடைக்காது என்று விஜய் அவர்கள் கணக்கு போடுகிறார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமன்றி மொத்தத்தில் கூட்டணி குறித்து ஒரு தெளிவான முடிவை விஜய் இன்னும் அறிவிக்கவில்லை என்றுதான் கூறலாம். அரசியல் ஆட்டம் ஆரம்பமாகும் என்றும் தமிழகம் முழுவதும் விஜய் சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாகவும் பிறகு அவருடைய பலம் என்னவென்று தமிழக மக்களுக்கு புரியும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.